கேலோ India திறப்பு விழா அரங்கத்தில் தடுமாறி விழ இருந்த ஸ்டாலின் சட்டுன்னு பிடித்து கொண்ட பிரதமர் மோடி. அரங்கத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் பற்றிய விரிவான விளக்கத்தை இப்போது பார்ப்போம். சென்னையில் கேலோ India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தொடக்க விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு போட்டியை முறைப்படி தொடங்கி வைத்தார். சுமார் 250 கோடி மதிப்பிலான தகவல் ஒலிபரப்புத்துறை தொடர்பான திட்டங்களையும் தொடங்கி வைத்த மோடி புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். கலை நிகழ்ச்சிகளையும் அவர் பார்வையிட்டார். கேலோ India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழாவை குறிக்கும் வகையில் 2 விளையாட்டு வீரர்கள் வழங்கிய விளையாட்டு ஜோதியை அவர் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் கேலோ India விளையாட்டுப் போட்டிகளுக்கு அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் கூடியிருப்பவர்கள் இளைய India மற்றும் புதிய இந்தியாவின் பிரதிநிதிகள் என்றும், விளையாட்டு உலகில் நாட்டை புதிய உயரங்களுக்கு எடுத்துச் செல்லும் ஆற்றல் படைத்தவர்கள் என்றும் கூறிய பிரதமர் மோடி, நாடு முழுவதிலும் இருந்து சென்னைக்கு வந்துள்ள அனைத்து விளையாட்டு வீரர்கள் மற்றும் விளையாட்டு ஆர்வலர்களுக்கு தமது நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உண்மையான உணர்வை நீங்கள் ஒன்றாக வெளிப்படுத்துகிறீர்கள் என்று மேலும் அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டின் அன்பான மக்கள், அழகான தமிழ் மொழி, அதன் கலாச்சாரம் மற்றும் உணவு வகைகள் விளையாட்டு வீரர்களுக்கு தங்களது சொந்த ஊரில் இருப்பதை போன்ற உணர்வை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார். தமிழ்நாட்டின் விருந்தோம்பல் அனைத்து இதயங்களையும் வெல்லும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். கேலோ India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் வீரர்களின் திறன்களை வெளிப்படுத்த வாய்ப்பாக அமையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இங்கு கிடைக்கும் புதிய நட்புகளும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் என்று அவர் மேலும் கூறினார். இதனிடையே நிகழ்ச்சியை துவங்கி வைக்க பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கவர்னர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் உட்பட பலரும் அரங்குக்கு வந்து கொண்டிருந்தனர். பிரதமர் மோடி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கையை நட்புடன் பிடித்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். அப்போது நடந்து வந்து கொண்டிருந்த முதல்வர் ஸ்டாலின் திடீரென தடுமாற அவரை கீழே விழவிடாமல் பிரதமர் மோடி முதல்வர் ஸ்டாலினின் கையை இறுக பிடித்து நிறுத்தினார். பிரதமரின் இந்த செயலுக்கு முதல்வர் ஸ்டாலின் நன்றி தெரிவித்துக் கொண்டார். அரசியல் நோக்கங்களுக்காக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவினர் பிரதமர் மோடியை பலமுறை அவமதித்துள்ளனர். பிரதமர் மோடி தமிழகம் வரும்போதெல்லாம் கருப்பு கொடி காட்டுவது, கோபேக் மோடி என்ற ஹேஷ்டாகை ட்ரெண்ட் செய்வது உள்ளிட்ட காரியங்களில் ஈடுபட்டுள்ளனர். இருப்பினும் பிரதமர் மோடி அவை எதையும் மனதில் வைத்துக் கொள்வதில்லை. அரசியல் வேறு, நட்பு வேறு என்பதில் உறுதியாக உள்ளார். நாட்டின் உயர் பதவி வகித்தாலும் பதவி பகுமானம் ஏதும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலினின் கையை நட்பாக பிடித்து கொண்டு வந்தார். பிரதமரின் இந்த பண்பு பொதுமக்களை மட்டுமன்றி அங்கு கூடியிருந்த திமுகவினரை கூட மெய்சிலிர்க்க வைத்தது.
எதிர்க்கட்சியினரை எதிரி கட்சிகளாக நினைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் பிரதமர் மோடி தனது பெருந்தன்மையான செயல்கள் மூலம் நிஜமான தலைமை பண்புமிக்க தலைவராக தலை நிமிர்ந்து நின்று தமிழக மக்களின் மனதில் இடம் பிடித்து விட்டார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், பிரதமர் மோடி வரும் ஜனவரி 22ஆம் நாளன்று நடக்கப் போகும் ராமர் கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக கடந்த 9 நாட்களாக விரதம் இருந்து வருகிறார். அவர் தினமும் வெறும் பழங்கள் மற்றும் இளநீர் ஆகியவற்றை மட்டுமே சாப்பிட்டு வருகிறார். இருப்பினும் தினந்தோறும் ஓய்வில்லாமல் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, சுவாமி தரிசனத்திற்காக வெவ்வேறு ஊர்களுக்கு சென்று வருவது என இருந்தாலும் பிரதமர் மோடியிடம் கொஞ்சம் கூட சோர்வோ தடுமாற்றமோ இல்லாதது பலரையும் வியப்பில் ஆழ்த்தி வருகிறது.